முட்டி போட்டு போடவா? அட பாவி.
ஓகே, மகன் ஆசைப்பட்டா ஒன்றும் செய்யல. அனிவர்சரி பாட்டு பெரிய சோதனை இருக்கு.
இதுல ஒரு பெரிய
சோதனை ஓப்பன் பண்ணா தெரியும். பொய்ய சொல்ல மாட்டோம்.
தாய் வயித்துல பிறக்கல, அவ்வளவுதான். மத்தபடி மீதி எல்லா உரிமையும் கொடுத்துருக்கா.
அக்காவும் தங்கைகளும்.
செம்பருத்தி பூவ போல ஸ்நேகமான வாய்மொழி.
எப்பவும் யாருக்காகவும் எந்த காரணத்துக்காகவும் நாங்க பிரியவே மாட்டோம். எங்களை யாராலையும் பிரிக்கவும் முடியாது.
சரி, ஓகே அண்ணா வணக்கம். ரைட், என்ன தெரியுமா உங்களுக்கு?
சரி.
தெரியலண்ணா, அவ்வளோ பெரிய ஆக்கல, அவ்வளோ உங்களுக்கு தெரியும். சரி ரைட், முதல்ல இரண்டு பேருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள். 10 வருஷம் கடந்தாச்சுண்ணே,
நன்றி நன்றி. ரெண்டோட 10 years
எப்படி ஆச்சு 10 வருஷம்?
எப்படி போனுச்சுன்னு தெரியல.
ஆமா, டக்குன்னு போன மாதிரி இருக்கு. இப்பதான் கல்யாணம் கட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு தோணுதா? வாடா குட்டி வா, வாடா வாடா, நல்லா கேஸ் இல்லடா. சரி ஓகே, அப்ப வாழ்க்கையில எப்படி நான் போகுது?
வாழ்க்கையெல்லாம் நல்லா போகுது.
நல்லா போகுதா? சரி ஓகே, வேலை விஷயங்கள் எப்படி போகுது?
எல்லா விஷயம் நல்லா போகுது.
சிறப்பா போகுது.
சிறப்பா போகுது.
ஓகே, என்னன்னு சொன்னால் இன்றைக்கு உங்களுடைய 10வது திருமண நாள் தானே, அதனால இங்க வர முடியாத உறவுகள் எங்களை அனுப்பிவிட்டுருக்காங்க அங்கிருந்து, யாழ்ப்பாணத்திலிருந்து. அப்ப சரி, நாங்களும் சமையலனா பார்க்கறது ஒரு வாய்ப்பு தானே, அதனாலதான் நான் ஓடுவேன் சீசா.
அதுதானே.
சரி, இப்படியாவது ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னு சொல்லி, சரி, ஏன்னா தொலைபேசி இலக்கங்கள்லாம் அப்படி பேசலாம் கிடைக்காத லேசில். ரைட், வாழ்க்கையில மென்மேலும் சிறப்புகள் சீர்கள் பெற வேணும். சரியா? வாழ்க்கையில இன்னும் மென்மேலும் உயர்ந்த இடத்துக்கு பெற வேணும்னு சொல்லி நான் வாழ்த்துறோம். நாங்கள் TND surprise delivery Yazhpanam.
Okay, thank you.
சரி, ஒரு கொஸ்டின் சொன்னாங்க, சண்டை பிடிச்ச யார் ஃபர்ஸ்ட்டுக்கு சமானமா இருந்தீங்களா கேட்க சொன்னாங்க. நான் இல்லை, அவங்க தான் கேள்வி கேட்கறதுக்கு போதே ஆசை வந்துட்டு.
இல்ல இல்ல, அவருதான்.
அவர் தானா நீங்க தானா? யார் அதிகமா சண்டை போடுவாங்க?
சண்டே எல்லாம் இல்ல.
சண்டை இல்லாட்டி எப்படி போரிங்கா இருக்குமே லைஃப்.
போரிங் அப்படின்னு மாதிரி இல்ல.
சரி, 10 வருஷம் கடந்தது பெரிய விஷயம். என்ன இப்ப நிறைய உறவுகள் பார்த்திருக்கோம், ஏகப்பட்ட பிரச்சனை இளம் ஜோதிகளுக்குள்ள. ஆனா அதெல்லாம் தாண்டி அண்ணா அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கு இவ்வளவு தெரியும். ஃபர்ஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கேக் கொடுத்துருங்க, அது கீழே வைங்க.
ஆ?
சரி ஓகே, இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா இதுல அண்ணா அண்ணி நிக்கிற அண்ணா கொஞ்சம் உடம்பு வச்சிருக்குது. இந்த பையன் இருக்கான் பாத்தீங்களா? நாங்க ஷடோல கொண்டு வந்திருக்கோம், முன்னுக்கு இருக்கு, அது தாங்க மாட்டி குத்துவோம்.
ஐயோ இதான்.
ஐயோ இதாண்டா, என்னடா பயமா தானே உனக்கு? உங்களுக்கு பயமா அப்படின்னா
புக் பண்றத.
நீங்க அடிப்பீங்களா? அடிக்க மாட்டீங்களா? அண்ணா இன்னைக்கு அடி தரேன் உங்களுக்கு, சரியா? நீங்க அடிங்க, சரியா? நீங்க தான் அடிக்க போறீங்க. இன்னைக்கு அம்மா அப்பாவுக்கு அனிவர்சரி தெரியுமா? அந்த அனிவர்சரியில தான் நீங்க வந்தீங்க, அது தெரியுமா? சரி ஓகே ரைட், நாங்கள் நேராக குத்திடுவோம். தான் வடிவா இருக்கு, சூப்பர். சரி ஓகே, இப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து இந்த கேக் வந்திருக்கு, ஒரு சேதாரம் இல்லாம, அதான் பெரிய விஷயம்.
சேதாரம்.
அங்கிருந்து வந்ததான் பெரிய விஷயம். சரி, இந்த கேக் பிடிச்சிருக்காண்ணா?
நல்லா பிடிச்சிருக்கு.
நல்லா இருக்கேண்ணே. அப்ப நீங்க எங்கெல்லாம் போனீங்க? நீ எங்கெல்லாம் போனீங்க?
எங்கெல்லாம் போனேன்னா நானு
வர்றீங்கன்னு உங்களுக்காக தான் வெயிட்டிங். நீங்க ஜப்னால இருந்து வர்றீங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
ஓ, இப்போ நாங்கள் ஒரு 1 hour தான் அடிச்சோம். அதுக்கு முதல் இடம் போயில்லையா?
இல்ல இல்ல.
ஒரு இடமே போயில்லை. இன்னைக்கு நாங்கள் சிக்கிட்டோம். இல்லை வளமையா எங்களுக்கு ஒரு 5 or 6 ஓட்டம். இன்னைக்கு தெரிந்தா நின்று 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 ஐயோ ஒரே இடத்துல மட்டும்தான் கடலை வாங்கினோம், மற்ற இடத்துல நின்று வாங்கின நேரம் இல்லை.
அங்கிருந்து வந்துருக்கீங்க. எத்தனை மணிக்கு அப்படியா?
அதே மாதிரி அவ்வளோ க்ரௌட், மெல்ல மெல்ல ஊந்து தான் வரணும். அதுவும் வந்தது நாங்கள் வந்துட்டு மேனுவல் கியர். அப்போ சொல்லி ஆகணும், காலெல்லாம் வரைச்சி வரைச்சி போச்சு. ரைட். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் சாக்லேட் பாஸ்கெட். என்ன இனிப்பான விஷயம் தானே தம்பி குட்டி, நீங்கள் வாங்க. என்ன உங்களுக்கு தான் சாக்லேட், அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் சோறு வந்துருமா கூட சாப்பிட்டா.
நாங்க சாப்பிட மாட்டோம் அப்போ.
என்னண்டு நீங்க சாப்பிட வேணாமா?
நாங்க சாப்பிட மாட்டோம் அப்போ.
சரி, ஏனண்டா
யார் சொன்னது அது? யார் சொன்னது?
சொல்லிட்டாங்க.
கொடுத்தவங்க சொன்னாங்க.
அப்படியா?
ஆமா, ஏன்னா உங்களை வர்த்தக்காரராக போய் விருப்பம் இல்லையா?
ஓகேம்மா.
சின்ன பையன் சாப்பிட்டு பல்லு கொட்டினா கூட நாளைக்கு முளைச்சிரும்.
அப்படி.
என்னடா தம்பி குட்டி, அம்மா அப்பா கொடுக்க வேணாம் சரியா? கொடுப்பீங்களா? ஓ ஓடிட்டான் இல்லையா?
பாவி.
மாட்டோம், அவன் சாப்பிடுவேன்.
சரி, எல்லாரும் சேர்ந்து பகிர்ந்து சாப்பிடணும் என்ன? ஆ, வெரி குட். இப்போ அண்ணாக்களும் வெயிட் பண்றோமா, முடிச்சுட்டு நிற்போம். கமரால வாங்கினா கேஸ் ஆயிரும் சரியா? ஓ சரி, இவருக்கு என்ன பேர்?
சரோஜ்.
இவருக்கு சரோஷ்.
சரோஷ். உங்களோட பேர்ல பாதியா, அவங்களோட பேர்ல பாதியா?
அப்படி இல்ல.
இல்ல, பொது வயசுல வச்சுட்டோம்.
அப்படி இல்லை, பொதுவா வச்சுட்டீங்க. ஏன்னா என்ன பேர் எஸ்லாம் வருது? ஷியான் சொன்னல.
ஷியான். ஓ, நீ சொன்னீங்க.
ஆ சரி, ஓகே. அப்போ கொழும்பு லைஃப்ல எப்படி நான் போகுது?
கொழும்பு நாங்க இப்பதான் வந்தது. ஒரு 6 மந்த்துக்குள்ள தான் இருக்கு.
அந்த 6 மந்த் எப்படி போச்சு?
ஓகே.
நல்லா இருக்கா?
ஓகே.
ஏன்னா எனக்கு நாக்கு தள்ளுது ஒரு கொஞ்ச நேரம் ட்ராவல் பண்ணி வந்ததுக்கு.
நான் கூடுதலா இருந்த கொழும்புல தான்.
ஆ
எனக்கு துபாயில ரேடியோ ஸ்டேஷன்ல ஒர்க் போயிட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
அது வந்து கண்டியில தான் இருந்தது.
சரி. ஆனால் காண்டி நல்ல ஏரியானே, இல்லை சில்லுன்னு இருக்கும். அதை கொடுத்துருங்க அண்ணாக்கு. சரி, அண்ணாக்கு ஒரு பரிசு வந்தது, அக்கா கையில் கொடுங்க. அக்கா வாங்கி கொடுங்க. ரைட், கொடுத்துருங்க.
கொடுக்கணுமா?
இது திருமண பரிசா?
அப்படியா?
சரி, வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான என்ன சொல்லுங்க சொல்லுங்க, உங்களுக்கு தான் தெரியும்.
என்ன நேரமா?
ம் ஆ நேரம் பாத்தீங்களா?
டைம்
கணக்கா சொல்றீங்க, தெரியும் நீங்க சொல்லுவீங்கன்னு. அதை ஓப்பன் பண்ணி பாருங்க.
என்ன அவன் மாதிரி பேசுறீங்க?
யார மாதிரி
ஓகே.
பாப்போம். சரி, ஒரு டிஃப்ரெண்டான மணிக்கூடு. இது பார்த்ததுல இது ஒண்ணுதான் கொஞ்சம் வேறுபாடா இருந்துச்சு. அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு கொடுத்தவங்க தான், யாரு கொடுத்தாலும் அவங்க தான் செலக்ட் பண்ணதா.
ஓகே.
இதுல நாங்க எதுவும் செலக்ட் பண்ணல. அதனால சரியோ நிறையோ குறையோ தவறோ எதனாலும் நீங்க ஆற கேட்கணும், கொடுத்தவங்களுக்கு கேட்கணும். சரியா?
தவறெல்லாம் சொல்லலாம். எப்படி நல்லா தான் செலக்ட் பண்ணிருப்பாங்க.
சரி, இப்ப இது வந்து அண்ணி உங்களோட கையால கொடுத்துட்டாங்க 10வது அனிவர்சரிக்கு.
Thank you. நல்லா இருக்கு. சரி.
இது வந்து நீங்க அண்ணி கொடுக்கணும் உங்களோட கையால, உங்களோட கிஃப்ட் மாதிரி.
ஓகே.
சரியா? கொடுத்துருங்க. சரி, அண்ணி கொடுத்தது அண்ணாக்கு வெறும் மணிக்கூடு. ஆனா அண்ணா கையால கொடுத்தது வேற என்னவோ. என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்?
ஓப்பன் பண்ண விருப்பம் தானே உங்களுக்கு?
பண்ணி பாருங்க. எங்கால ஓப்பன் பண்றது?
எங்க
இப்பயே பழகுடா, நாளைக்கு உனக்கு பரிசு வந்தா ஓப்பன் பண்ணல உனக்கு.
என்னது அவருக்கு
இதுல ஒரு பெரிய சோதனை இருக்கு.
இதுல ஒரு பெரிய
சோதனையா?
சோதனை ஓப்பன் பண்ணா தெரியும்.
ஓப்பன் பண்றதே கொஞ்சம் சோதனையா தான் இருக்கு.
மேபி அதுவா கூட இருக்கலாம்.
சரி, கொஞ்சம் கிட்ட வாங்க. வா, ரைட், அப்போ நான் கிட்ட வரலாம். ஓகே அக்கா, சரியா போய்
வேற படம்
ஐயோ இதா
அதுக்குள்ள ஒரு பேக்கிங்.
வீடியோல பார்த்து
இதுதானே.
உரிக்க உரிக்க தோல் அந்த மாதிரி
அது என்ன?
ஆலப்பழமா.
ஆஹா,
சரி, ஓபன் பண்ணி பாருங்க.
நதியா.
ஸ்ரீநதியா?
அது எங்களுக்கு பிடிச்ச நதியா, அதனால நாங்க வந்தோம்.
நதியா.
சரி அண்ணா மாட்டிடுங்க. அப்புறம் என்ன, நாங்க கல்யாணத்தை வர முடியல, இன்னைக்கு அதை பார்ப்போம் இருக்கா.
முட்டி விட்டு போடுறேன்.
முட்டி போட்டு போடவா? அட பாவி.
நல்லா
ஓகே, மகன் ஆசைப்பட்டா ஒன்றும் செய்யலாது.
இதுல போடுறது மறந்து போயிட்டு.
அப்பா முட்டிட்டு போடுங்க.
பயப்புள்ள ஒரு அது நிறைய பார்த்துட்டான் போல.
அதுதான்
சரி அண்ணி இங்க பாருங்க அப்படி இருக்கா. சூப்பர், ஓகே ரைட் டன். ஒன்று வா தம்பி குட்டி, நீ நாளையில அண்ணாட வாடா, நிறைய ஐடியாஸ் தரேன் நாங்க.
ஏய்
வாங்க.
சரி ஓகே, அப்ப பிடிச்சிருக்கா நீ மோதிரம்? ரைட் ஓகே, அழகா இருக்கு என்ன? சரி, ஆனா அளவா இருக்குன்றது பெரிய விஷயம். அழகா இருக்கிறது கூட அளவா இருக்கு பாத்தீங்களா?
அதுதானே
அளவா இருக்கு.
என்ன உனக்கு உங்களோட சைஸ்லாம் தெரியாது,
பட் பழகிட்டுதுன்னு
தெரியும் தானே. ஒரு போட்டோவை பார்த்தா கண்டு இப்படி இப்படி பிடிச்சிடுவோம். ரைட், லாஸ்ட் ஒரு கிஃப்ட் இருக்கு, ரொம்ப அழகான கிஃப்ட், உங்களுக்கு வேண்டப்பட்டது, உங்களுக்கு மிக நெருக்கமானது கிஃப்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். பெரும்பாலும் உங்களுக்கு பக்கத்துலேயே வச்சுக்கொள்ளலாம். என்னவா இருக்கும் தர்றதுக்கு மட்டும் சொல்லுங்க. தலைவணிங்க.
இதுதான் நான் எப்ப வைக்கிறதுன்னா பிலோதான் உங்களுக்கு இருப்பேன்
ஓ பிலோ இது இருந்தா குட்டியா இருக்குமா? சரி, யாரு கொடுத்தாங்கன்னு தெரியுமா ஃபர்ஸ்ட்டுக்கு? ஆ
அது நதியா.
சொன்னாங்க நதியாக்கா.
சொன்னாங்களா?
இதான் நாங்க எங்கேயும் வெளியில போயிருவோம்னு சொல்லிட்டு இன்ஃபார்ம் பண்ணாங்க.
யாரு?
சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் வரும்னு சொல்லல, ஒருத்தங்க வருவாங்கன்னு சொன்னாங்க.
ஆ ஆ மேபி அது வேற இருக்கலாம். ஆனா நான் குழு தரேன் உங்களுக்கு. நீங்க யார் சொன்னீங்க?
எங்களுக்கு அவங்களே தவிர யாரும் நதியாக்கா
யார் சொல்றீங்க? நதியாக்கான்றீங்க. நான் சொல்றேனே, கொடுத்தது ஒரு போய் வந்தது அண்ணா சைட் இருந்தா அண்ணா பக்கம் இருந்து வந்தது.
இல்ல. என்னதான் சொல்லுங்க,
இதை நான் பொய் சொல்ல மாட்டேன். நான் வந்து அரிச்சதன் பேர் என்ன, நான் பொய்யே சொல்ல மாட்டேன்.
சரி அப்ப நம்ம
எனக்கு
கொடுத்தது ஒரு போய் தான்.
அப்படியா?
ஆமா, என்ன நான் தான் எனக்கு தானே தெரியுமா ஓட பண்ணாங்கன்றது. நீங்க நோ நோண்டா ஒரு போய் தான் கொடுத்தாங்க.
அப்படியா?
அவங்களோட பேர் கூட எஸ்லாம் தோங்குது.
இல்ல
மிஸ்டர் ஷியான் அவர் தான் உங்களுக்கு இவ்வளவு கொடுத்தது.
நீங்க எல்லாம் ரெடி பண்ணீங்க.
ஆமா, நான் தான் கொடுத்தேன் உங்கள்கிட்ட. நான் உங்கள்கிட்ட கேட்ட சிம்பிளான கேள்வி, யார் கொடுத்தான்னு கேட்டேன்.
எனக்கு இதெல்லாம் பார்த்ததுமே என்ன தெரியுமா,
நான் தான் கொடுத்தேனா? இதை கொடுத்துருங்க. சரி, என்னன்னா இது இப்படி ஒரு குழு அமைன்னு எனக்கு தெரியாது. அந்த அதுல பாத்தீங்களா நதியான்னு அதுலயே பேர் வந்துட்டு.
அவங்கள தவிர யாரும் இல்லை இப்படி எல்லாம் செய்யறதுக்கு.
சரி, அப்ப நதியாக்கா தான் இந்த மாதிரி எல்லாம் பிளான் பண்ணி செய்தது. அப்ப இப்படி உறவு கிடைக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? அப்ப அந்த உறவு அன்பு என்றைக்கு நீடிக்க வேணும். சரி, அதுக்கு வாழ்த்துக்கள். இப்ப தன்னால வந்துட்டு அந்த இடத்துக்கு டக்குன்னு போக முடியாதானே, தூரமா இருக்காங்க இல்லையா? அவங்க இன்னைக்கு வரை இங்க போறாங்க, ஒரே லாத்தல் தான் வா. சரியா? அப்ப அவ எங்களை அனுப்பி விட்டது, நீங்களாவது கொண்டே கொடுத்து வாழ்த்துக்கள் சொல்லி இந்த 10வது வருஷத்தை மிக சிறப்பாக கொண்டாட சொல்லி வாழ்த்து சொன்னாங்க. ஓப்பன் பண்ணி பாருங்க.
எனக்கு முடியல.
சரி, ஓகே. இது வந்து நீங்கள் பிளக்லாம் போட்டு பார்க்கணும். ரைட், காட்டுங்க எங்களுக்கு பார்ப்போம். இதை நாங்கள் போட்டு காட்டு தான் போவோம். எப்படி ஒரு ஃபயர் கனெக்ஷன் கொடுத்து போட்டு பார்க்காம போறேன். ரைட், நான் சொன்னாலே உங்களோட சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லி உங்களுடைய தலைமாட்டுக்கு எப்பயும் இருக்குமே. அழகா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல? சரி, ஓகே. அவங்க தான் செலக்ட் பண்ணது. ஒண்ணுமே பார்த்து பார்த்து செய்யக்கூடிய, அதாவது கிஃப்ட் கொடுக்குன்றது சும்மா கடமை கொடுக்கலாம், ஆனா இது பார்த்து இது ஸ்பெஷலா இருக்கும்னு கொடுக்குறன்றது பெரிய விஷயம் இல்லையா? ரைட், ஓகே. எனக்கு பார்த்தோன்னு பர்சனலாக பிடிச்சி போச்சு.
இதெல்லாம் எப்ப நடந்தது?
ரைட், என்ன மச்சிங்க, அன்னைக்கு ஒரு பேர், அண்ணாக்கு ஒரு பேர், எனக்கு ஒரு பேர், எல்லாம் இஸ்லாம் வருது என்ன ஆச்சு போச்சு. ரைட், ஓகே. என்ன சொல்ல போறீங்க அண்ணா? நீங்க சொல்லுங்க. அக்கா சொன்ன நீங்க சொல்லுங்க.
சொல்றேன்னு எனக்கே இல்லை.
சரி, ஓகே. இந்த அன்பு என்றைக்கு நீடிக்கட்டும். இதே முகமலர்ச்சி வாழ்க்கையில் இருக்கணும். இதே அன்பு உங்களோட வாழ்க்கையினுடைய இறப்பு வரைக்கும் நீடிக்க வேணும். சரியா? சரியா? ரைட். ரெண்டு
நிச்சயமாக அப்படின்னு சொன்னேன்.
உங்களோட குரலை கேட்டுடைய எனக்கு மகிழ்ச்சி. போன்ல நான் சொன்னேன் அண்ணாத்த தான் கதைக்கிறார், வடிவா கேளுங்க அப்படின்னு சொல்லி. சரி, ஓகே. அப்ப கேக் வெட்டுவோமா? ஓகே, கிட்ட வாங்க அண்ணி. ரைட், அப்ப ஹாப்பி அனிவர்சரி. சூப்பர். ரெண்டு பேரும் சேர்ந்து ஊதுங்க, எல்லாம் சேர்ந்து, எல்லாம் ஊதுங்க, எல்லாம் ஊதுங்க. ரைட்.